பிரணாம் மாஸ்டர். அனைவருக்கும் வணக்கம். விதியை வடிவமைத்தல் என்ற நமது அன்பிற்குரிய மாஸ்டர் தாஜி அவர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து ஒவ்வொன்றாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்க இருப்பது மனோபாவங்கள். Okay, so let us start. மனோபாவங்களை எவ்வாறு நீக்குவது? நேற்று சுத்திகரிப்பை பற்றிய விளக்க நேரத்தில் சுத்திகரிக்கும் போது பல சம்ஸ்காரங்கள் நம்மை விட்டு நீங்கினாலும் நமது சுபாவங்கள் அதன் பின்னும் நம்முள் தங்கிவிடுகின்றன என்பதை அறிந்தோம். மனோபாவங்கள் என்பதை நீங்கள் எவ்வாறு புரிந்து கொண்டிருக்கிறீர்கள்? மனோபாவம் என்பது குறிப்பிட்ட சில காலமாக நான் கடைபிடிக்கும் எனது சில பழக்கங்கள் அல்லது நான் செயல்படும் ஒரு விதமாகும். சகஜ மார்க்கம் இரு விஷயங்களில் தனித்தன்மை வாய்ந்தது. அதில் ஒன்று மாஸ்டர் நம்முள் செலுத்தும் பிரணாகுதி, மற்றொன்று சுத்திகரிப்பு, அதாவது நமது செயல்கள், நமது எண்ணங்கள் மற்றும் நாம் செய்யாவிடினும் நமது சூழ்நிலையின் தாக்கத்தால் நமக்கு ஏற்படும் பதிவுகள் ஆகியவை. நம்மிடம் உருவாக்கும் சம்ஸ்காரங்களை சுத்திகரித்தல். நீங்கள் ஒரு விரும்பத்தகாத இடத்திற்கு செல்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அப்போது அங்கிருந்து சில பதிவுகளை சுமந்தவாறு நீங்கள் திரும்புவீர்கள். பாபுஜி ஆற்றில் பாய்ந்தோடும் நீரை உதாரணமாக கூறுகிறார். சம்ஸ்காரங்கள் என்பது ஆற்றில் உள்ள நீரை வற்றச் செய்வதை போன்றது. ஆனால் மீண்டும் மழை பெய்யும் போது ஆற்றில் மறுபடியும் நீர் பெருக்கெடுக்கிறது. ஆகவே நீரானது சம்ஸ்காரங்களை போன்றது. ஆற்றுப்படுகை ஒரு களம் அல்லது மனோபாவம் எனும் களமாகும். அது இன்னும் இருக்கிறது. அந்த ஆற்றுப்படுகையை முற்றிலுமாக அழிப்பதே இதற்கான ஒரே தீர்வாகும். எத்தனை பேரால் இதை செய்ய முடியும்? இருந்தும் இறந்தவரை போன்ற ஒரு நிலையை உங்கள் இதயத்தில் ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமே இது சாத்தியமாகும். இதன் பொருள் என்னவெனில், நீங்கள் இந்த உலக விஷயங்களுக்கு இறந்தவர் ஆகிறீர்கள். அவை முடிவடைந்து விட்டன. ஆனாலும் நீங்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். எனினும் உண்மையில் எதுவும் நமக்கு ஒரு பொருட்டாக இருக்காது. நான் கல்லூரிக்கு போக வேண்டும் என்பதால் கல்லூரிக்கு போகிறேன். நான் படிக்க வேண்டும் என்பதால் படிக்கிறேன். மேலும் நான் எது செய்தாலும் அதை முடிந்த அளவு சிறப்பாக செய்ய முயற்சிக்கிறேன். என் மாஸ்டர் செய்ய சொல்வதால் நான் தியானம் செய்கிறேன். சடலத்தை அலங்கரிப்பவரின் கையில் உள்ள இறந்த மனிதனை போல இருக்குமாறு பாபுஜி கூறுகிறார். உங்களை எரிப்பதற்கு அல்லது புதைப்பதற்கு முன் என்ன நடக்கும்? உங்களை குளிப்பாட்டி உடை மாற்றி விடுவார்கள். இறந்த மனிதனாகிய உங்களால் எதுவும் செய்ய முடியாது. சடலத்தை அலங்கரிப்பவர் தனது விருப்பப்படியே உங்களை அலங்கரிப்பார். அதுபோன்றே நீங்கள் நிஜ வாழ்க்கையிலும் ஆகிவிட்டால் உங்களது எந்த மனோபாவமும் உங்களிடம் தங்கியிருக்காது என்று உறுதியாக நம்பலாம். ஆகவே இருந்தும் இறந்தவரை போன்ற நிலையை மனதில் அல்லது இதயத்தில் ஏற்படுத்திக் கொள்வதே மனோபாவங்களை அழிப்பதற்கான தீர்வாகும்.
அது மிகவும் உயர்ந்த நிலை. அது சாத்தியமானதும் எளிதில் அடையக்கூடியதுமே ஆகும். அது ஒரு எளிமையான தீர்வாகும். தியானம் செய்யுங்கள், தக்க வைத்துக் கொள்ளுங்கள், வளருங்கள், அவ்வளவே. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒரு அடி உங்களை அடுத்த அடிக்கு இட்டுச் செல்கிறது. பன்னிரண்டு படிகள் கொண்ட ஒரு ஏணியில் ஏற வேண்டுமானால் ஒரே தாவலில் நீங்கள் அனைத்து படிகளையும் கடக்க முடியாது. ஒரு நேரத்தில் ஒரு படியில் மட்டுமே ஏற முடியும். முதலில் பயிற்சி செய்யுங்கள், அனைத்தும் கைகூடும். ஒரு பனி சூழ்ந்த மலைப்பகுதியில் நீங்கள் உங்கள் காரை ஓட்டிக்கொண்டு போகும்போது எனக்கு ஒன்றும் தெளி தெளிவாக புலப்படவில்லை, ஆதலால் நான் காரை ஓட்ட முடியாது என்று சொல்லாமல் காரை ஓட்ட ஆரம்பியுங்கள். பத்தடி தூரத்தில் ஏதோ ஒரு வழி உங்கள் கண்களுக்கு புலப்படும். காரிலோ அல்லது நடந்தோ நீங்கள் மெதுவாக முன்னேறி செல்ல செல்ல வழி தெளிவாகிக் கொண்டே வரும். ஆனால் நான் நடக்கப் போவதில்லை என்று கூறினால் உங்களால் தெளிவான வழியையும் காண முடியாது, எவ்விடத்தையும் அடையவும் முடியாது. சகஜ மார்க்கமும் அதே போல்தான். நாம் எப்போதும் நமது திறமையின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுகிறோம். இறைவன் அல்லது மாஸ்டரின் திறமையின் மீது அல்ல. நமது திறமைகள், நமது நம்பிக்கை, நமது தைரியம், அவற்றை தட்டி எழுப்புங்கள். மாஸ்டரோ அல்லது இறைவனோ தாங்கள் செய்ய வேண்டியது எதுவோ அதை அவர்கள் பார்த்து கொள்வார்கள். ஆனால் நான் எனது பங்கை சிறப்பாக செய்ய வேண்டும். நான் எனது பங்கை சிறப்பாக செய்தால் அவர்களும் தங்களது பங்கை சிறப்பாக செய்வார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இதோட சேர்த்து பிரார்த்தனை என்ற ஒரு பதிவை சேர்த்து நம்ம பார்த்துடலாம். அடுத்ததாக பிரார்த்தனை. ஓ மாஸ்டர், மனித வாழ்வின் உண்மை லட்சியம் நீரே. நாங்கள் இன்னும் ஆசைகளுக்கு அடிமைகளாயிருப்பது எங்களது முன்னேற்றத்தை பாதிக்கிறது. இவை அனைத்தும் வார்த்தைகள் மட்டுமே. இவ்வார்த்தைகள் உங்கள் இதயத்தில் சில வகையான உணர்வுகளை தட்டி எழுப்ப வேண்டும். ஓ மாஸ்டர், மனித வாழ்வின் உண்மை லட்சியம் நீரே. நாங்கள் இன்னும் ஆசைகளுக்கு அடிமைகளாய் இருப்பது எங்களது முன்னேற்றத்தை பாதிக்கிறது. இவை அனைத்தும் வார்த்தைகள் மட்டுமே. இவ்வார்த்தைகள் உங்கள் இதயத்தில் சில வகையான உணர்வுகளை தட்டி எழுப்ப வேண்டும். அந்த உணர்வுகள் ஏற்பட்ட பின் அங்கு வார்த்தைகளுக்கான அவசியம் இல்லை. வார்த்தைகளுக்கான அவசியமில்லாத நிலை ஏற்படும் ஒரு காலம் உங்களுக்கு வர நான் பிரார்த்தனை செய்கிறேன். நீங்கள் கண்களை மூடி பிரார்த்தனையை சமர்ப்பிக்கும் போது ஒரு பிரார்த்தனை நிலை உருவாகிறது.
பிரார்த்தனையை சமர்ப்பிக்க நீங்கள் எடுத்துக்கொண்ட அந்த அரை நொடி அல்லது ஒரு நொடியானது இருபத்தி நாலு மணி நேரம் விரியக்கூடிய ஒரு காலம் விரைவில் வரும். அப்போது நீங்கள் பிரார்த்தனை நிலையில் எப்போதும் இருக்க முடியும். உங்கள் மாஸ்டர் எப்போதுமே உங்கள் கவனத்தில் இருப்பார். நீங்கள் எப்போதும் உங்கள் அகத்தினுள் நிலை பெற்று அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக பிரார்த்தித்துக் கொண்டிருப்பீர்கள். ஒரு பக்கம் பிரார்த்தனை நிலையில் இருப்பதுடன் மற்றொரு பக்கம் அதை தக்க வைத்துக் கொண்டு அதை வளர்க்கவும் செய்கிறீர்கள். நாள் முழுவதும் இந்த இரு விஷயங்களும் நடைபெற்று கொண்டிருக்கும் போது நீங்கள் படித்து கொண்டிருக்கலாம், வேற எதையும் கற்றுக்கொண்டிருக்கலாம், தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கலாம், கழிவறையிலோ அல்லது குளித்து கொண்டோ இருக்கலாம், காலை உணவருந்து கொண்டோ அல்லது விருந்தில் நண்பர்களுடனோ இருக்கலாம். எதை செய்து கொண்டிருந்தாலும் உள்முக தொடர்பு அல்லது மாஸ்டருடன் இணைவு எப்போதுமே இருக்கும். அதுவே சகஜ மார்க்கத்தின் சிறப்பாகும். இதற்காக நாம் நேரத்தை செலவழிப்பதில்லை. இப்பயிற்சியில் நிபுணத்துவம் பெற்றவராகும் போது மிக குறைந்த நேரமே இதற்கு தேவைப்படும் என்பது மட்டுமே மட்டுமின்றி இருபத்தி நாலு மணி நேரமும் நாம் ஈடுபடக்கூடிய ஒரு விஷயமாக இது இருப்பதையும் நாம் காண்போம். இரவு நேர பிரார்த்தனையின் ஒவ்வொரு வார்த்தையும் நமது இதயங்களில் ஏதாவது ஒரு உணர்வை எழுப்பக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த உணர்வை பின்தொடர்ந்து சென்று அதை ஆழ்ந்து சிந்தித்து அந்த மனநிலையிலேயே உறங்குங்கள். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.